Apsara Classic channel. Tamil சினிமாவில் தனக்கென மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே வைத்திருப்பவர் நடிகர் அஜித். அவர் நடிப்பில் கடந்த ஆண்டு எந்த ஒரு திரைப்படமும் ரிலீஸ் ஆகவில்லை என்றாலும் இந்த ஆண்டு விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என இரண்டு படங்கள் உருவாகியுள்ளன. குறிப்பாக அஜித்தின் அறுபத்தி இரண்டாவது திரைப்படமாக எடுக்கப்பட்டுள்ள விடாமுயற்சி திரைப்படம் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என ஏற்கனவே அறிவிப்புகள் வந்த நிலையில் எதிர்பாராத விதமாக இப்படம் வெளியாவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக லைகா நிறுவனம் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் அஜித் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த படத்தின் படப்பிடிப்பு ஆரம்பித்ததிலிருந்தே பல சர்ச்சைகளை இப்படம் தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இப்படத்தின் பெரும்பாலான காட்சிகள் அஜர்பைஜான் நாட்டில் படமாக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு நிலவும் கால சூழல் மாற்றத்தின் காரணமாக படப்பிடிப்பு தொடர்ந்து நடத்த முடியாமல் போனது. அதன் பின்னர் அஜித் தன்னுடைய பைக் பயணத்தை தொடர்ந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன் அஜித் படப்பிடிப்புக்காக சென்றபோது ஷாலினிக்கு திடீர் என உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு இந்தியா திரும்பினார். அதேபோல் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜி ஃபைவ் கார் ரேஸிலும் கலந்து கொள்ள அஜித் தயாராகியுள்ளார். பல தடங்கல்களை தாண்டி அஜித் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடித்துக் கொடுத்த நிலையில் லைகா நிறுவனமும் திடீரென இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது என கூறியுள்ளதால் அஜித் ஒருபுறம் கோபமாக உள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் தன்னுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகளில் இருந்து வெளியேறி தன்னுடைய மகளின் பிறந்த நாளை கொண்டாட வெளிநாட்டுக்கு குடும்பத்துடன் பறந்துள்ளார். அந்த வகையில் அஜித் ஷாலினியின் மகள் அனோஷ்காவின் பதினேழாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுள்ளது. மிகவும் எளிமையாக அனோஷ்கா பிறந்த நாளை கொண்டாடிய புகைப்படங்கள் இப்போது வைரலாகி வருகிறது. இதில் அஜித், ஷாலினி, ஆத்விக், ஷாலினியின் தங்கை ஷாமிலி மற்றும் ரிச்சர்ட் ஆகியோர் உள்ளனர். இந்த புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.